வணக்கங்க. நம்ம இந்த பதிவில் முதல்ல ஹோரைனா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. இந்த 24 மணி நேரத்தை 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதில் ஒரு ஒரு மணி நேரத்தையும் ஒரு கிரகம் ஆளுமை செய்யுது. அந்த குறிப்பிட்ட கிரகம் ஆளுமை செய்கிற நேரத்தில் நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், எப்பப்போ பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது குரு ஹோரையில் என்னென்ன பண்ணலாம், எது எதெல்லாம் முதல்ல குரு ஹோரை அப்படிங்கிறத முதல்ல இங்கே பார்த்துக்கோங்க. நீங்கள் குரு ஹோரையில் ஒரு பேங்க்கில் ஓவர் டிராஃப்ட் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக ஓவர் டிராஃப்ட் சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, தங்க நகை வாங்குறதுக்கு வெள்ளி வாங்குறதுக்கு சிறந்த நேரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு ஹோரையில் வாங்குறது தான் மிகச்சிறந்தது. அதே மாதிரி நீங்கள் புதுசாக வண்டி வாகனம் வாங்குறீங்க, இல்லை நான் புதுசாக ஏதாவது கற்றுக்க போகிறேன், நான் வேதம் கற்றுக்க போகிறேன், இல்லை ஜோதிஷம் கற்றுக்க போகிறேன், அப்படியும் இல்லைன்னா நான் சட்டம் படிக்க போகிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி நேரங்களில் புத்தகம் வாங்கலாம், படிக்கவும் ஆரம்பிக்கலாம். அது ரொம்ப நல்லது, உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக கல்யாணமானவங்க நாங்கள் குழந்தைக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி குரு ஹோரைகளில் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இது யாருக்கு வேலை செய்யும்? யாருக்கு ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கோ, குரு லக்னத்தை பார்த்தாலோ, அதுவும் இல்லை எனக்கு இப்போ குரு தசை நடக்குதுங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் இந்த குரு தசை கண்டிப்பாக நல்லது பண்ணும். அதுலேயும் குறிப்பிட்டு குருவோட நட்சத்திரங்களான விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரங்கள்லையும் சந்திரன் இருக்கும்பொழுது இந்த மாதிரி நட்சத்திர நாட்களில் நீங்கள் குருஹோரையை தேர்ந்தெடுத்து பண்ணும்பொழுது இன்னும் சிறப்பாக உங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்த்த ஹோரையில் இது உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா, உங்களோட ஜாதகத்துக்கு பொருந்துமா அப்படிங்கிறதுக்கு எங்ககிட்ட நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்க்கலாம். இது உங்கள் Tarabalam Astro Research and Academy. நான் உங்கள் மகாதேவன். இது போன்ற மேலும் பதிவுகளுக்கு like, share, subscribe and follow. மீண்டும் சந்திப்போம்.